Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
புதிய நாடாளுமன்றத்தில் 5000 கலை வேலைப்பாடுகள். டில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டுள்ள புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் ஓவியங்கள், கற்சிலைகள், சுவர் அலங்காரங்கள் உட்பட சுமார் 5000 கலை வேலைப்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. 64,500 சதுர மீட்டர் பரப்பளவில் 4 அடுக்குகள் உள்ள கட்டிடமாக முக்கோண வடிவில் புதிய நாடாளுமன்றம் அமைந்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் நாகப்பூரிலிருந்து தேக்கு, ராஜஸ்தானின் சர்மதுராவில் இருந்து வெள்ளை சலவைக்கற்கள், அஜ்மீரில் இருந்து சிவப்பு கிரானைட் கற்கள் கொள்முதல் செய்யப்பட்டன. மக்களவை, மாநிலங்களவை அரங்குகளில் மேல்புற எஃகு அலங்காரம் கட்டமைப்புகள் டமன் டையூவில் இருந்து பெறப்பட்டன. மர சாமான்கள் மும்பையில் வடிவமைக்கப்பட்டன. புதிய கட்டிடத்தை அலங்கரிக்கும் கல்சட்ட வேலைப்பாடுகள் ராஜஸ்தான் மற்றும் உத்தரபிரதேசத்திலிருந்து பெறப்பட்டன. புதிய கட்டிடத்தில் மகாத்மா காந்தி, சாணக்கியர், சர்தார் வல்லபாய் பட்டேல், அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் பித்தளை சிற்பங்களும், கோனார்க் சூரிய கோயிலின் தேர் சக்கர மாதிரியும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.